ஹாய் ஹலோ நண்பா, இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறேன்டா, mortel god Regressed Level 2 அப்படின்ற மான்காவோட அடுத்த எபிசோட் தான் பார்க்க போகிறேன் நண்பா. இதுக்கு முன்னால் உள்ள எபிசோட் பார்க்கலாம்டா, பார்த்துட்டு வந்துருங்க. அதுக்கு முன்னால் ஒன்று சொல்லிக்கொள்கிறேன் நண்பா. ப்ரோ வீடியோ போடலண்டெல்லாம் கேட்டிங்கடா, அது ரொம்ப இது பிஸியாக இருந்துட்டேன் நண்பா. அதெல்லாம் கொஞ்சம் வீடியோ போட லேட் ஆகிட்டு டெய்லி வீடியோ வருகின்ற என்னால் சுவர செல்ல முடியாது. என்னால் முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணி வீடியோ போட ஆரம்பிக்கிறேன் நண்பா. இது வந்து என்ன மெயினாக சொல்ல லெவல் இங்கே ஈக்குவலாக இருக்குங்க இந்த மான்கா. ஆக்ஷன் மான்கா உங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது தெரியாது, அதான் சும்மா ஒரு துண்டை எக்ஸ்பிளைன் பண்ணி போட்டு பார்ப்போம் போட்டது. அது டைம் கிடைக்கல, அது சும்மா நோம்பலாக எக்ஸ்பிளைன் பண்ணி போட்டு விட்டேன். அதை புரிஞ்சிருக்கீங்கன்னு நம்புறேன் நண்பா. புரியலன்ற சொல்லி கொள்கிறேன். நம்ம ஹீரோ வந்து SSS ரேங்க் ஆள் ஒரு ஆள் நம்ம ஹீரோ. அப்போ அங்கே உள்ள ஒரு 10 நாடு தான் இருக்குங்க. அதில் அந்த 10 நாட்டில் ஒரு நாட்டில் நம்ம ஹீரோ இருக்கோம். அந்த நாட்டில் பேர் அமெரிக்காவில் உள்ள யூஎஸ்ஏயில் உள்ள நியூயார்க்ன்ற ஒரு இடத்துல அந்த சம்பவமெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு நண்பா. அந்த சம்பவமெல்லாம் நியூயார்க்ன்ற ஒரு இடத்துல நடந்துக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் நியூயார்க்னு ஞாபகம் வச்சுக்கலாம் நண்பா. அப்போ அந்த வெளியே வந்த மாஸ்டரை பேர் பெஹமோத். அந்த மாஸ்டரை நம்ம ஹீரோ ஒத்த கையில் தூக்க அடக்கிப்பாங்க. அப்போ அங்கே மேலேருந்து யாரோ சவுண்டு கொடுப்பாங்க, குட் ஒர்க் அப்படின்னு சவுண்டு கொடுப்பாங்க நண்பா. ஐலாண்ட் எபிசோட்டை கண்டினியூ பண்ணலாம். எபிசோட்டில் நம்ம ஹீரோக்கு மேலேருந்து சவுண்ட் கொடுப்பாங்க குட் ஒர்க்னு. அப்போ நம்ம ஹீரோ பார்ப்பான் யார் அதுன்னு பார்த்தா அங்கே மேலே ஒருத்தர் இருந்துட்டு கத்திட்டு இருப்பான், இந்த மிஷினை நீ முடிக்கிட்டா கங்க்ராச்சுலேஷன்ஸ் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பான். அப்போ அவன் வில்லத்தனமாக ஒரு மாதிரி வில்லத்தனமாக பார்த்துட்டு இருப்பான் நம்ம ஹீரோ. அவன்ற பேர் வில்லியம். கட் பண்ணால் அங்கே அந்த மான்ஸ்டர் புதையல் வந்துருக்குங்க. அப்போ அவன் மேலே பார்த்துட்டு இருப்பான். அந்த சைண்டு பொம்பளை மேலே பார்த்துட்டு கேட்கல. நம்ம ஹீரோ பார்த்துட்டு இப்போ என்ன சொல்ல போகிறாங்க சரியாண்டு அவன் ஒரு மாதிரி பார்த்துட்டு கேட்கல. அங்கே மேலேருந்து அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான், ஹா ஹா ஹா, இந்த அமெரிக்காவுக்கு ஒரு புதையல் கிடைக்கிது, அதுவும் போஸ் மான்ஸ்டர் அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்கான். இதெல்லாம் நான் உங்களுக்காக பிரித்து தரேன் அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்கான். அவங்களெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க போஸ் மாஸ்டர்ரையா. அப்போ அதை கொண்டாடுறதுக்கு தானே அது போய் சேரணும். அதை கொண்டவன் இந்த முன்னலான நம்ம ஹீரோ. அப்போ ஏன் அவனுக்கு புதையலை பிரித்து கொடுக்க போகிறான் அப்படின்னு அவன் ஒரு மாதிரி யோசிச்சுட்டு பின்னால் இருந்தவன் சொல்கிறான், இந்த ஃபீல் பேடாக இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் அப்படி பேசிட்டு கேட்கலையே அவன் கீழே இறங்கி வாரான். கீழே இறங்கி வந்துக்கிட்டு சொல்கிறான், ஏய் எல்லோரும் இங்கே வாங்க, உங்கள் எல்லாருக்கும் நான் பிரித்து தரதுதான் ஐட்டம்ஸ் எல்லாம் உங்களுக்காகத்தான், வேறு ஒன்றும் என்னைய கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்போ எல்லாருக்கும் ஒன்று ஒன்றா பிரித்து கொடுத்துட்டு இருக்கான் அவன். அப்போ நம்ம ஹீரோவும் அந்த செயின் பின்னால் வந்து கேட்டுட்டு இருக்கான். அப்போ அந்த செயின் கேட்டுட்டியா, ஏய் இந்த மான்ஸ்டரை கொண்டது இவன் தானே, அப்போ இவனுக்கு போய் சேர வேண்டியதெல்லாம் எங்கே அப்படின்னு அவ கேட்டுட்டியா. அப்போ நம்ம ஹீரோ ஒரு மாதிரி கண்ணை மூடிட்டு ஒரு மாதிரி அமைதியாக இருக்கான் நம்ம ஹீரோ. அப்போ அவ கேட்டுட்டியா, அப்போ இவனுக்கு போய் சேர வேண்டியதெல்லாம் எங்கே அப்படின்னு கேட்டுச்சிக்கல. அப்போ அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான், எது அவனுக்கா அப்படின்னு கேட்கும். அவள் செயின்ட் ஒரு மாதிரி பயப்படுறா, பின்னால் போகிறா. அப்போ அவன் சொல்லிட்டு இருக்கான், அவன் வந்து ஒரு அமெரிக்கனே கிடையாது, அதால் அவனுக்கு ஒன்றுமே கிடையாது அப்படின்ட்டு விரலை நீட்டி நம்ம ஹீரோவை சொல்கிறான். அப்போ நம்ம ஹீரோ ஒன்றும் பேச முடியாத நிலையில் ஒரு மாதிரி அமைதியாக இருக்கான். அப்போ அவன் சொல்கிறான், இதுவே வந்து நான் வெறும் யூஸ் பண்ணுற ஒரு நாய்க்கான் அவன் அப்படின்றான். நம்ம ஹீரோ அவனை ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கான். அப்போ அவன் சொல்கிறான், இந்த நாய்க்கெல்லாம் ஒன்றும் கிடையாது, இவன் வெறும் நான் யூஸ் பண்ணுற ஒன்றும் ஹாண்டு. அப்போ அவன் சொல்லிக்கிட்டு, ஏ அவன் தான் அதை பண்ணான்னு சொல்ல வரைக்கும் நம்ம ஹீரோ சொல்கிறான், it's fine, இது பரவாயில்ல, என்னைய விட்டு நான் அதை பார்த்துக்கிட்டேன் அப்படின்னு கூட நம்ம ஹீரோ அங்கேருந்து கிளம்பிட்டான். அப்போ அவள் பார்க்குறா, அவன் கொண்டு இருக்கான், அவனுக்கு ஒன்றும் கொடுக்காம விட்றாங்க அப்படின்னு அவன் பார்த்துட்டு இருக்கான். அப்போ நம்ம ஹீரோ நினைக்கிறான், அவன் சொல்கிறது சரியான், நான் ஒரு நாய்கா, நான் என் சொந்த நாட்டிலேருந்து தப்பி ஓடி வந்த அகதிகா நான் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்போ சிஸ்டம் ஓப்பன் ஆகுது. அப்போ நம்மளோட பேர்லேருந்து நம்மளோட ஹீரோட ஸ்கில் வந்து SSS ரேங்க் அதெல்லாம் காட்டிக்கிட்டு இருக்கு. அப்போ அங்கே நம்மளோட ஹீரோட இதெல்லாம் பற்றி ஸ்கில்லாம் பற்றி காட்டிட்டு கேட்கல. அங்கே நம்ம ஹீரோ சொல்கிறான், இந்த நாட்டில் நான் ஒரு அகதியாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். இந்த குற்ற உணர்வெல்லாம் நான் அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கேன். அந்த குற்ற உணர்வு வந்து என் நாட்டில் உள்ள எல்லோரும் இறந்தது பிறகு நான் மட்டும் உசிரோடு இருக்கிறேன்ற குற்ற உணர்வுலாம் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் இவ்வளோ நாளாக. அதில் நான் செத்துருக்கலுன்னு தோணும் சில டைம் அப்படின்னுலாம் நம்ம ஹீரோ நினச்சி பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நம்ம ஹீரோ மட்டும்தான் அந்த நாட்டிலேருந்து தப்பி ஓடி வந்திருக்கான். அதில் நம்ம ஹீரோ எல்லோரும் ஒரு மாதிரி தான் பார்ப்பாங்க. அமெரிக்கன் இல்லாத வேண்டி நம்ம ஹீரோ எல்லோரும் பார்த்துட்டு கேட்கல. நம்ம ஹீரோக்கு சிஸ்டம் கிடச்சி அதுலேருந்து லெவலப் ஆகிருப்பான் நம்ம ஹீரோ. அதெல்லாம் பார்த்து யோசித்து பார்த்துக்கிட்டு இருக்கான். காரில் ஒன்றில் குந்திக்கிட்டு நம்ம ஹீரோக்கு ஒத்த கை பெய்த்துருக்கான் அந்த சண்டையில். அப்போ நம்ம ஹீரோ நினச்சி பார்க்குறான், இந்த வாழ்க்கை ரொம்ப மோசமாக இருந்துச்சு, கொடூரமாக இருக்குன்னு நினச்சிக்கிட்டு நம்ம ஹீரோ அதெல்லாம் பற்றி இப்போ கவலைப்பட நேரம் இல்லைன்னு விட அவனோட கையை ஹீல் பண்ணிக்கிட்டு இருக்கான். நம்ம ஹீரோ ஹீல் பண்ணிக்கல கேம் எண்டுன்னு ஒரு நோட்டிஃபிகேஷன் வருது. அப்போ நம்ம ஹீரோ பார்க்குறான், கேம் முடிவா அப்படின்னு நம்ம ஹீரோ பார்த்து யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன கேம் முடிவான்ட்டு நம்ம ஹீரோ ஒரு மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்கல. மிஷின் டிஃபென்ஸ்ன்னு வந்து அதெல்லாம் வந்து நோட்டிஃபிகேஷன்லாம் வந்து நம்ம ஹீரோவை ஹீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ஹீரோ இங்கே USA successful, China successful, Japan failed அப்படின்ட்டு ஒரு வரும். அப்போ கேம் முடிஞ்சதால் உங்களெலாம் ஃபெயில் ஆகின நாடெல்லாம் அப்படியே அழியுது. அப்போ அவங்க பார்க்குறாங்க, எது ஃபெயில் ஆகின நாடெல்லாம் எல்லாத்தையும் போய்த்து அப்படின்னு, ஜப்பான்லாம் தரமட்டமாக போய்த்து அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க எல்லோரும் பார்த்து யோசிக்கல, ஹியூமானிட்டி லோஸ்ட்டு எல்லாம் அழிஞ்சிட்டு இந்த இதில் ஹியூமானிட்டியே இல்லை, அதில் உங்களுக்கெல்லாம் ஹியூமன்ற உணர்வே இல்லை, நீங்கள்லாம் ஒரு இது அப்படின்னு ஒரு மாதிரி நோட்டிஃபிகேஷனில் வந்து பேசிக்கிட்டு இருக்கி. மனிதநேயம்ன்றது இந்த உலகத்தை விட்டு அழிஞ்சு போச்சு அப்படின்ட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அங்கே ஏதோ 3 பார்பரியன்ஸோட மாதிரி ஏதோ ஒன்று கோஸ்டடாமா எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. என்ன இது, இதானா அப்போ இந்த உலகத்தோட முடிவு, இந்த உலகம் அழிய போறிக்காண்டு பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ இங்கேருந்து ஒரு அவன் லீடர் வில்லியம்ஸ் கற்றுக்கிட்டு இருக்கான், பயப்படாங்க எல்லோரும், நம்ம எதிர்த்து சண்டை போடலாம் அப்படின்னு ஒரு மாதிரி பல்ல கடிச்சிக்கிட்டு இருக்கான் வில்லியம்ஸ். அப்போ பின்னால் வந்துட்டு அந்த செண்டு பொம்பளை கத்திட்டு, அப்போ நம்ம என்ன பண்ண முடியும், நம்மளால் என்ன செய்ய முடியும்? அப்போ அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான், என்னோட யூஸ்ஃபுல்லான டோக்கங்க அப்படின்னு அவன் கேட்டுக்கிட்டு இருக்கான் வில்லியம்ஸ். அப்போ அவள் பின்னால் வந்து கத்திட்டு, அவனை என்னத்துக்கு கூப்பிட்றீங்க அப்படின்னு கத்திட்டிருக்கா. அப்போ அவன் சொல்கிறான், அவன் தான் இதை முடிப்பான் அப்படின்னு அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்போ அங்கே ஏதோ மிஷின் வருது. அந்த நோட்டிஃபிகேஷனில் சொல்லிக்கிட்டு இருக்கி, ஒவ்வொரு உலகத்தில் போர் வீரரையும் இந்த உலகத்துக்கு வரவழைத்து போர் நடத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கலாம். அவங்க எல்லாம் எங்கேயோ சமன் பண்ணப்படுறாங்க. நான் எல்லோரும் பார்க்குறாங்க, என்ன இடம் இது, எங்கே சமன் பண்ணப்பட்டோண்டு ஒரு மாதிரி குறுகுருண்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ அவனு யோசிக்கிறான், அவன் எங்கே ஹீரோ, அவன் வேணும் கட்டாயம், அவனெல்லாம் இதை ஹீரோ அவனெல்லாம் இதெல்லாம் சமாளிக்க முடியும் அப்படின்ட்டு எல்லோரும் பேசிக்கிட்டு கத்திட்டு இருக்காங்க. அப்போ அவன் வில்லியம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இது நம்மளால் முடியும்னு பார்க்குறோம். அந்த மாஸ்டரை பார்க்குறோம், அது பிரம்மாண்டமாக இருக்கே, ஒரு பெரிய ஆர்க் ஒன்று பார்த்துக்கிட்டு இருக்கே. அப்போ அவங்க பேசிட்டு இருக்காங்க, எங்கே ஹீரோன்னு அவன் தேடி பார்க்குறான். அப்போ ஹீரோ இல்லை. அப்போ அவன் சொல்கிறான், இதை நம்மளாலேயே சமாளிக்க முடியும், என்னத்துக்கு அவன்லாம் பற்றி யோசிக்கிறீங்க, அந்த நாயெல்லாம் பற்றிட்டு அவன் ஒரு மாதிரி கேவலமாக பார்த்துட்டு இருக்கான். அப்போ சேர்ந்து பொம்பளை பார்த்துட்டியா, இது நாயா அப்படின்ட்டு. அப்போ அவன் கையை பிடிச்சிட்டு சொல்கிறான், அவனால் சமாளிக்க தேவையில்ல, அவன் நம்மளை இதை பார்த்துக்கலாம், எல்லாம் ஃபார்மேஷனுக்கு ரெடியாக வருங்க, அட்டாக் பண்ண ரெடியாக இருங்க அப்படின்னு அவன் ஒரு மாதிரி கத்தி சொல்லிக்கிட்டு எல்லோரும் ரெடியாக அப்படின்ட்டு ஒரு மாதிரி அவன் அவன்ற பவரை விட்றான். அந்த இடம் ஃபுல்லாக ஒரு மாதிரி ரெட் கலரில் ப்ரிட் ஆகுது. அந்த பவர்லாம் ஒரு மாதிரி கேதர் பண்ணிக்கிட்டு இருக்கான் அவன். அப்போ பின்னால் இருந்தவங்களாம் கத்திட்டுச்சாங்க, அட்டாக் பண்ண போகிறீங்களா அப்படின்ட்டு. அவன் கத்திக்கிட்டே போகிறான் அட்டாக் பண்ணுறதுக்கு. எல்லோரும் வாங்க பின்னாலண்டா. அப்போ அந்த பார்பியன்ஸுக்கு மேலே போகிறான் அவன் அட்டாக் பண்ணுறதுக்கு. அப்போ அட்டாக் பண்ணுறதுக்கு பின்னால் அதுக்கு பின்னால் போய்த்தான். அப்போ அதை அட்டாக் பண்ண வரைக்கும் அதுக்கு பின்னால் போனால் அவனுக்கு ஏதோ கிளிப்பட்டுட்டு. அப்போ பார்க்குறாங்க, எது அவருக்கே ரத்தம் வருதா தெரியுதா அப்படின்ட்டு எல்லோரும் ஒரு மாதிரி அதிர்ச்சியில் பார்த்துக்கிட்டு இருக்கலே நம்ம ஹீரோ தான் யோசித்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போ அவன் இல்லாததால் நம்மளோட கதையெல்லாம் முடிய போறிக்கா அப்படின்ட்டு எல்லோரும் பேசிட்டு நம்ம ஹீரோ நினைக்கிறான், இவ்வளோ நாள் அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துட்டேங்க, திரும்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு நம்ம ஹீரோ நினச்சிக்கிட்டு சமன் ஆகும். நம்ம ஹீரோ அதுக்குள்ளே போவோம்னு பார்த்துட்டு இருக்கான் நம்ம ஹீரோ. அப்போ அங்கே ஏதோ சவுண்டு கேட்குது, ஹியூமனிட்டி பிளேயர் டெத்துன்னு. அப்போ அவங்க பார்த்துட்டாங்க, எது நம்மளோட அவரே கொண்டுட்டா அப்படின்ட்டு நோட்டிஃபிகேஷனில் வந்துட்டு அவர் இறந்துட்டாரா அப்படின்ட்டு. அப்போ பார்க்குறாங்க, அதை எல்லாரையும் ஓவராலாக கொண்டு கொண்டு இருக்காது, மனுஷங்க மனுஷங்க மனுஷங்கன்ட்டு எல்லாரையும் ஓவராலாக கொண்டு அந்த ஆர்க்கெலாம் சேர்ந்து ஒவ்வொரு ஆளாக கொண்டு கொண்டு இருக்கி. அப்போ அது ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டு டெரராக லுக் விட்டுட்டு இருக்கி. உங்களெலாம் பார்த்துட்டு ஹியூமன்ஸ்ண்டு. அப்போ அங்கே உள்ள எல்லாரையும் கொண்டு விட்டு அந்த செயின்ட்டு பொம்பளைக்கிட்ட வரு அந்த மான்ஸ்டர். அப்போ அவ கொல்றதுக்கு போகுது அந்த மான்ஸ்டர். அப்போ அவன் பொம்பளை கத்திட்டிச்சா, ஒரு மாதிரி நடுங்கிட்டிச்சா. அப்போ வீக் ஆயிஸ்லாம் சாவத்தான் வேணும், எல்லோரும் செத்து தொலைங்க அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் வருது. அப்போ அதில் வரு கேம் இப்போ முடிவடையுது அப்படின்னு நோட்டிஃபிகேஷன் வரும். எல்லோரும் பார்க்குறாங்க, பயத்திலே நடுங்கிக்கிட்டு இருக்காங்க எல்லோரும், என்ன நடக்க போறீங்க அப்படின்ட்டு எல்லோரும் ஒரு மாதிரி பயத்திலேயே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அங்கே பின்னால் உள்ளவன் கத்திட்டிருக்கான், இங்கே என்ன நடக்க போறீங்க ஏரியாவே அப்படின்ட்டு. அப்போ அங்கே நோட்டிஃபிகேஷன் ஒன்று வரு, ஹியூமனிட்டியே இல்லாத போகிறீங்க, டீமன்ஸ்லாம் வரு, எல்லாரும் ஒர்த்லெஸ்ஸாக மாறிட்டு போகிறாங்க அப்படின்னு நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கே. அப்போ அவங்க சொல்லிக்கிட்டே இருக்கா. அப்போ அங்கே நோட்டிஃபிகேஷன் ஒரு ஸ்பேஸ் லீக் ஏதோ பெருசாக நடக்குது, பூமியெல்லாம் நடுங்க தொடங்குது, எதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. ஏதோ போர்ட்டல் ஆட்டமெல்லாம் வரு, ஒவ்வொரு ஆளுக்கிட்ட பக்கத்துலேயும் போர்ட்டல் ஆட்டம், பூமியை பொழந்துக்கிட்டு போகுது அந்த போர்ட்டலில். இதுதான் பிகினிங். இப்போ அங்கே எல்லாரும் அந்த போர்ட்டலுக்குள்ளே போகிறாங்க. நம்ம ஹீரோ பார்க்குறோம், என்ன நடக்குது இங்கே அப்படின்னு நம்ம ஹீரோ பார்த்துட்டு கையை ஹீல் பண்ணிட்டு இருந்த நம்ம ஹீரோ. அப்போ பூமிக்கு நடுவுலேயே ஒரு பெரிய ஹோல் ஒன்று உருவாகுது. அப்போ எல்லாரும் கத்துறாங்க, காப்பாற்றுங்க என்னை யாராவது காப்பாற்றுங்க ப்ளீஸ்ன்னு எல்லாரும் கத்திட்டாங்க. ஒவ்வொரு இடம் விடாமல் பூமி ஃபுல்லாக வருது அந்த போர்ட்டல். அப்போ ஏதோ ஒரு லைட்டினிங் இடம் விளங்கு. அப்போ அதோட எல்லாம் முடிவடையுது, ஹியூமனிட்டி எல்லாம் இறந்துட்டாங்க நோட்டிஃபிகேஷன் வருது. அப்போ எரர் டிடெக்டட்னு ஏதோ எரர் எரர் எரர்னு வந்துக்கிட்டு இருக்கு. Are you still alive humanity அப்படின்னு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு. அப்போ நம்ம ஹீரோ அதை பார்த்துட்டு நம்ம ஹீரோ தான் காட்டிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோ அங்கே உயிரோட இருக்காங்க. அப்போ நம்ம ஹீரோ நினைக்கிறான், எது ஒருத்தன் இன்னும் உயிரோட இருக்கான். அப்படி காட்டுறதோட எபிசோட் முடியுது காய்ஸ்.